சில பாம்புகள் எப்பயுமே வந்து இந்த மாதிரியா சவுறு ஓரமாகவே வரும். வரும்போது ஒரு சின்ன கேப் இருந்தாலும் அப்படியே நுழைஞ்சிரும். அதனால தான் சொல்கிறது, மாலை நேரத்தில் வந்து கதவை லாக் பண்ணிட்டு கதவு கீழே கேப் இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க சொல்கிறது. ஏன்னா சில பாம்புகள் வந்து அந்த மாரி சவுறு ஓரமாக பார்த்தீங்களா, அந்த கதவு கீழே கேப் இருந்தாலும் அப்படியே வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிரும். அதே போல் தான் இந்த பாம்பும் மாலை நேரத்தில் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிருச்சு. பாம்பு கொஞ்சம் சிறிதாக இருக்குது அப்படின்னாங்க. இந்த பாம்பு தான் அது. இந்த பாம்பு எப்படி தேடி கண்டுபிடிக்க போகிறோம் பார்க்கலாமா? வணக்கம், நான் உங்களை SNAKE SAGA. இன்றைக்கி வந்து ஒரு SNAKE ரெஸ்கியூ வந்திருக்கிறோம். வீட்டுக்குள்ளே இப்போ தான் வந்துச்சு, சற்று முன்னே வந்துச்சுன்னு கால்ஸ் வந்துச்சு. கரெக்டாக வீட்டு வாசலில் முன்புலாம் பார்த்துருக்காங்க. அங்கேருந்து வந்து நேராக இது இப்படியே உள்ளே போயிருக்குது. இது கடைசி ரொம்ப வந்து ரைட் சைடில் கிச்சன், லெஃப்டில் வந்து பூஜை அறை சரிங்களா இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் அரை மணி நேரமாக வந்து எல்லா பக்கமும் அந்த பாம்பை தேடி இருக்கோம். அட்டைப்பட்டிக்கு பார்த்துருக்கோம். ரெண்டாவது கால்மி மேட்ரு இருந்துச்சு, மேட்டை பார்க்குறோம். அடுத்து வந்து என்னன்னா அந்த சிலிண்டர் இருக்கு பாருங்களேன், இந்த சிலிண்டர் கீழே இருக்கான்னு பார்த்தோம், அங்கேயும் இல்லை. அடுத்து வந்து என்னென்னா ஸோ இங்கே ஒரு ஒரு கேள் வச்சுருக்காங்க, அங்கேயும் பார்த்தா இல்லை. பிரிட்ஜு கீழேயும் பார்த்தோம் இல்லை. கீழே இந்த கபோர்டு கீழே இருக்கு பாருங்களேன், கபோர்டு கீழே ஒரு கேப் இருக்குது. அதாவது இந்த கேப் இருக்கு பாருங்களேன், இந்த கேப் இருக்குங்களா? ஸோ இந்த கேப்பு உள்ளே விட போய் அப்படியே வந்திருக்கும். இது அப்படியே போய் பின் சைடில் போய் இந்த பக்கம் வழி இருக்குது சரிங்களா? ஸோ இதுக்குள்ள ஜாமலா பூராத்தையும் எடுத்து பார்த்தோம். இந்த சிலி இந்த இந்த சிலிண்டரையும் பார்த்தோம். ஸோ பாம்பு இல்லை. இந்த குப்பைத்தொட்டியும் பார்த்துட்டோம், பாம்பு இல்லை. கடைசியில் அந்த பாம்பு இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சோம். பாம்பு இருக்கிறத பார்க்கலாமா? இந்த இந்த சைடில் இருக்கு பாருங்களேன், அங்கே ஒரு ரூம் இருக்குது, பெட்ரூம் இருக்குது. அடுத்து இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூமில் ரெண்டுக்குள்ளேயும் பாம்பு இல்லை. எல்லாத்தையும் பார்த்தோம். லாஸ்ட்டாக தான் பாம்பு இருக்கு கவனிச்சோம். ஸோ இதுக்கு கீழே அந்த பாம்பு கண்டுபிடிச்சோம். அந்த பாம்பு பார்க்கலாமா? நீங்களே பாருங்க, அந்த பாம்பு ஆச்சரியமா இருக்கும். இருக்கிற இடத்த பார்த்தாவே. கீழே பார்த்தா பாம்பு தெரியலைங்க உங்களுக்கு. எங்கேயா பாம்பு இருக்குங்களா? இல்லை. இப்படிதான் ரொம்ப நேரம் தேடி இருக்கோம். அதுக்கப்புறம் தான் பாம்பு இருக்கிற கண்டுபிடிச்சோம். இப்படியே கீழே படுத்துக்கிட்டு அந்த பாம்பு இருக்கிறத கவனிச்சு பார்த்தேன். இங்க பாருங்க, எங்க இருக்கு பார்த்தீங்களா? சூப்பரா அந்த பாம்பு இருக்கிறத ஒரு ஆஃப் அன் அவர் அரை மணி நேரம் இங்கிட்டு தொலாவிட்டே இருந்து கடைசியில் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சோம். அந்த பாம்பு எப்படி இருக்கு பாருங்க. அப்பா, ஆனால் வீடு பார்க்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அவ்வளோ நீட்டாக சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு பொருள் இல்லை. இந்த பாம்பு வந்து மாலை நேரத்தில் அப்படியே வழி தவறி வீட்டு வாசல் திறந்து வச்சுருக்காங்க, அப்படியே உள்ளே வந்துருச்சு. உள்ளே வந்தோடனே இந்த பாம்பு இருக்கிற இடம் எங்கேயுமே இல்லை, பதுங்கிறதுக்கு இடமே இல்லை. இல்லாதனால இந்த பாம்பு டக்குன்னு இந்த இந்த இது சோபா கீழே போய் ஏறி மேலே படுத்துருச்சு பாம்பு. தலைவன் எப்படி படுத்திருக்கான் பாருங்க.
ஸோ இப்படியும் பாம்புகள் உள்ளே வந்து இதுமாரி இடங்களையும் பதுங்குது. அதனால் வந்து எப்பயுமே கவனமாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு மாலை நேரத்தில் வந்து நம்ம கதவை வந்து எப்பயுமே லாக் பண்ணி வைங்க அப்படி சொல்கிறதுக்கு காரணம் இதுதான். பார்த்தீங்களா பாம்பு எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ இது எந்த வகை பாம்பு, இந்த பாம்பை எப்படி கண்டுபிடிச்சோம் அப்படின்ட்டு இதோட முழு வீடியோ பதிவு செய்கிறேன். ரெஸ்கியூ முழு வீடியோ பதிவு செய்கிறேன். தொடர்ந்து வீடியோ பாருங்க, பயன்பெறுங்க. உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும், நம்ம சேனல் வீடியோ நிறையா பார்த்தீங்கன்னாவே இது எந்த வகை பாம்புன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஒல்லியாக கொஞ்சம் நீளமாக இருக்குது அப்படின்னாங்க. ஸோ ஒல்லியாக நீளமாக இருக்குது அப்படின்னா அது கொம்பேரி முக்கன் பாம்பாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி ஜன்னல்லாம் ஏறி பார்த்தோம். கட்டில் எல்லா கட்டிலையும் கழட்டி பார்த்தாச்சு, அதெல்லாம் கிடைக்கல. கடைசியில் தான் அந்த பாம்பு இருக்கிறத பார்த்தோம். ஸோ இதன் முழு ரெஸ்கியூ வீடியோ பதிவு செய்கிற, தொடர்ந்து வீடியோ பாருங்க, பயன்பெறுங்க. தயவு செய்து இந்த மழை நேரத்தில் ஜாக்கிரதையாக இருங்க. கலந்துட்டு
இல்லை, அங்கிட்டு அங்கிட்டு தான் பார்க்குது.
ஆ அங்கிட்டு தான் வருதா?
அங்கிட்டு தானே வருது. ம், உங்கள் சைடு தான் பார்க்குது.
இல்லை ஏன் சைடு பார்க்கலையே.
ம், இந்த கிட்ட இங்கிட்ட ஆ
ம்
நகருது.
அங்கிட்ட
இப்படி பார்த்தா அந்த உங்கள் வெளிச்சத்துக்கும் இப்படி பார்க்குறதுக்கும் ஆ நிற்கிது. கட்டு உரிய மாதிரியே இருக்குண்ணே. தலையை பார்க்காம, ஆ தலையை பார்க்காம உடம்ப மட்டும் பார்த்தா கட்டு உரிய மாதிரி நகருது நகருது.
ஆ தலை பார்த்தா கட்டுரி மாற்றி நமக்கு
அப்படியே எடுங்க.
எங்கிட்ட இறங்கிட்டு எங்கிட்ட இறங்கிட்டு போயிடுச்சு அங்கிட்டு.
இல்லை, அவனே நிற்குது. மாட்டோம். மண்டை வெளியே வருது. இறங்கிச்சுண்ணே. நகர முடியல, நகர முடியல.
இந்த அப்படியே வெளியே வரட்டும்.
வருது.
இந்தா இப்படி உள்ளே போயிடுச்சு.
குட்டிதான்ப்பா, நகர முடியாதுல்ல,
அது டைல்ஸ்னால ரோடு போக முடியல.
போக முடியாதுல்ல. இங்க பாரு, இந்த வந்துருச்சு பாரு.
ஆமாம்,
என்ன என்னது?
மோசம் போகுது பயத்தில். அது
கடலுதா இந்த பாரு, கையில பிடிக்கிறாரு பாரு.
இந்த மூவ் மூவ் ஆயிடுச்சுல, நிறைய ஓடுது. பாய்சன் இல்லாததா?
ஆ வாய்ஸ் கிடையாது, விஷம் கிடையாது, விஷம் கிடையாது.
விஷம் கிடையாதா?
சார பாம்பு தான்.
சார குட்டியா?
ஆமாம், சார பாம்பு குட்டி.
சின்னதா இருக்கு.
இந்த சார குட்டி தான் போகுது.
இல்லை, நான் எடுத்துக்கிறேன் உங்கள் குழந்தை பிள்ளைங்கிட்ட.
கருப்பா இருக்குன்னு சொல்லிட்டேன் நீ.
ஆ இல்லை இல்லை, இது நைட்டு பார்க்க கருப்பாக தான் தெரியும் உங்களுக்கு பாம்பு.
இந்த இந்த இதில் நான் இது பண்ணும்போது ஒன்றும் தெரியல எனக்கு கலரு.
அப்படியே க்ளவுஸ் போட்டுக்காரு.
கயிறு பிடிக்கிறாரு.
அதான் பாய்சன் இல்லை.
இல்ல இல்ல, அவர் பிடிச்சிருக்காரு.
அதான் பாய் அந்த கையில போடுறாங்க.
இது விஷப்பாம்பு கிடையாது, அதை கடிச்சா ஒன்றும் ஆகாது.
அது தெரிஞ்சிருச்சு, அது பாய்சன் இல்லைன்னு.
ஆகாதா?
அதனால தான் வந்து பிடிக்கல.
பார்த்தேனே.
ஓ, இது கேட்டுக்கு அடியில் நுழைஞ்சு வந்திருக்கு சாயந்தரத்தில்.
ஆ, வந்திருக்கு வந்திருக்கு.
இது கேட்டுக்கு அடியில் வந்திருக்கும்.
கேட்டுக்கா கேட்டு கேட் கேட்டு க்ளோஸ் பண்ணாலும் கீழே கேப் இருக்கும்.
பிடிச்சிக்கிங்கம்மா.
என்ன பண்ண, போட்டோ எடுக்க போறியா?
ஆமா, இந்த இங்க இருந்தா இருக்கு.
அவரையும் சேர்த்து எடுத்துடலாம்.
சேனலை பார்த்துக்க, வீடியோ போடுவேன். உங்கள் உங்கள் முகமெல்லாம் வரும்.
அடிக்க வருமே யூடியூப்ல, யூடியூப்ல வரும்ல.
பார்த்துருக்கீங்களா?
ஆ.
பாஸ்கர்
ஆ, வீடியோ.
எது பாஸ்கர் அப்படியே.